உங்களுக்கு ரெண்டு பக்கத்தில் ஒரு இன்ட்ரோ இருக்கியா தேவையில்லை சகோதரர் ஏகன் அவர்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான ஒரு மேடையில் ஒரு பதினாலு வருஷமாக போது உங்கள் அளவுக்குலாம் எனக்கு வந்து தைரியம்லாம் இருக்குல்ல ரொம்ப நடுக்கத்தோடு தான் இருந்தேன் ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு நல்ல கான்பெண்ட் இருக்கு த ட்ரெயில் இருந்த சாங்கு உங்க எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது ரொம்ப அழகான நேரம் உங்களுடைய நேரம் வந்து ப்ரோ அவர் சொல்கிறேன் கேளுங்க ப்ரோ ஓகே சார் நானு நான் உன் தம்பி அவங்க ரொம்ப நல்லா பேசுகிறான் ஏய் நீ வராத ஏன் சார் இருபத்தோரு வயசு ஆகுதான் சார் இவ்வளோ தெளிவாக பேசுனாங்க நான் எனக்கு நான் இன்னும் இன்னும் தடவிக்கிட்டே இருக்கேன் இருக்கல சுட்சை தடவ கூட மாதிரி ரொம்ப தெளிவாக எந்த வாரத்துலையும் அச்சு பேசுகாமல் ரொம்ப க்ளீயராக பேசுனான் சார் உன் பையன் ரொம்ப தெளிவாக பேசுனான் சார் வாழ்த்துறது மாத்தியம் உனக்கு ஏகனுக்கு பார்க்கறது ரொம்ப லட்சணமாக அழகாக நம்ம நேரம் ரொம்ப நல்லா உங்க எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ரொம்ப இருக்கு பிறகு உங்களுக்கும் வாழ்த்துக்கலுமா இந்த படத்துல நடிச்சிருக்க அத்தனை பேரும் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கீங்க அந்த கதையும் ரொம்ப அழகாக இருக்குது சாரோட எனக்கு ரொம்ப பிடிச்சது எத்தனை முறை இந்த தெனியில் இன்னும் அவர் நூறு படம் பண்ணாலும் சரி அவளால் ஒவ்வொரு முறையும் புதுசாக ஃப்ரேம் வைக்க முடியும் புதுசாக கதை சொல்ல முடியும் அதுதான் இயக்குனர் சீனராமசாங் கதை சொல்லும்போது அவர் எந்த ஃப்ரேம் வைக்கணும் எங்கே வைக்கணும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் யோசித்தோ தடுமாறியோ படப்படத்தோ நான் பார்த்ததே இல்லை பனை நம்பி ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டார்னா அந்த பணத்தை எவ்வளோக்களோ சிக்கனமாக எடுக்கணும் அந்த படத்தை எவ்வளோக்கெலாம் சிக்கனமாக எடுக்கணும்னு சொல்ல வர கதையை எவ்வளோ தெளிவாக ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லணுங்கிறதுல நான் பார்த்து வியந்த மிக சிறந்த இயக்குனர் நான் அது எனக்கு வாய்ப்பு கொடுத்து இல்லை நான் முதல் வாய்ப்பு கொடுத்தாருக்காக சொல்லு இது வரைக்கும் நான் அவர்கிட்ட நாலு படம் நாலு படம் தானே சார் நாலு படம் வேலை பார்த்துருக்கோம் முதல் படத்துலேருந்து நான் வேலை பார்க்குற வரைக்கும் எங்களுக்கான பட்ஜெட் கூட கிடைச்சாலும் அவர் தென்மேற்கு பருவ காட்டுற படத்தில் மிக குறைவான பட்ஜெட்டில் எப்படி ரொம்ப பொறுப்போடையும் பட வேகமாகவும் வேலை பார்த்தாரோ அதில் துளி கூட குறை குறையாம தான் எல்லா படத்துக்கும் வேலை பார்த்தார் சீனிவாசன் சார் மாதிரி ஒரு இயக்குநர் கையில் நீங்கள் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கணும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து தான் கத்துக்கிட்டதையும் தெரிஞ்சுக்கிட்டதையும் தன் மூலமா இல்ல தன் நடிகர்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல அவருக்கு ஒரு பெரிய இன்பம் இருக்கு அதை கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன் கண்டிப்பா சொன்னதுல நிறைய விஷயம் வந்து உங்களை சுத்தியதானே இருந்துச்சு இப்படி பண்ணலாம் நிறைய எடுத்துக்கிட்டு இருங்க வேற ஸோ உங்களுக்கு முன்னே என்னுடைய வாழ்த்துக்கள் சார் என்ன இருக்குன்னு சார் அவருடைய வந்து ரொம்ப நல்லா எஸ்பெஷலி அந்த அண்ணன் நங்கி பாட்டு வந்து ரொம்ப நடுவில் போன இந்த ஃப்ளூட் பீட்லாம் சூப்பராக இருந்துச்சு சார் அதை உருக்கி எடுத்துருச்சு சார் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி நான் இருந்த இடத்துல இது எப்படி இருக்குன்னா பாஸ்ட்டும் ப்ரெசெண்ட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது என்னோடதுல ஆனால் உங்களோட ஃபியூச்சர் வந்து என்னை விட நல்லா வரட்டும் நல்லா இருங்க நீங்கள் ஸோ வாழ் உங்களுக்கு சார் உங்களுக்கு நன்றி சக்தி சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி நீங்க ஒரு படத்தை பார்த்து நீங்க இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நல்ல கிசு கிசு உங்களை பத்தி நீங்கள் ஒரு படத்தை ரசிச்சிட்டீங்க அந்த படம் மக்களும் ரசிப்பாங்க கில்லியே ரிலீஸ் பண்ணி கிட்டு கொடுத்த மனுஷன் நீங்க நீங்க தான் கில்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சக்தி இந்த படத்துல மொத்தமாக இறங்கட்டும் சக்தி ரொம்ப நன்றி உங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை ஜீவா நன்றி நல்லா ஜீவா நன்றி

கேமராமோட ஒர்க் ரொம்ப அழகா இருந்தது எனக்கு அவனை தர்மது தெரியுமா தர்மதும் தெரியும் ரொம்ப அழகான வணக்கம் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் சார் ரொம்ப நன்றி சார் கியூட்டா இருக்கீங்க சார் நீங்க ஒரு விஷயம் எங்க இருக்குமார் சிவகுமார் வாங்க வாங்க ஏ கொஞ்சம் ஒயிட் போயிடுது பின்னடி போடு. எல்லாம் வருதா? ஓ. எல்லாம் டைமிங். நன்றி. தேங்க் யூ. சோ மா. தேங்க் யூ. தேங்க் யூ. தேங்க் யூ so much.